மஸ்ஜித் இந்தியாவில் இதற்கு முன்னமே சாலை குழி, சமமற்ற சாலை போன்ற பல பிரச்சினைகள் நிலவி வந்தன. அச்சமயத்தில் கோலாலம்பூர் மாநகராண்மை கழகம் டி பி கே எல் இன் பணியாளர்கள் இப்பிரச்சினைகளுக்கு தற்காலிக தீர்வை மட்டுமே வழங்கியதால் அது குறித்த புகார்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. ஆனால் அண்மையில் அங்கு ஏற்பட்ட திடீர் நில அமிழ்வை தொடர்ந்து மஸ்ஜித் இந்தியா சுற்று வட்டாரங்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரன் தெரிவித்தார்.
சகோதரி விஜயலட்சுமிக்கு நடந்தது வேற யாருக்கும் நடந்துடக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். இந்த பேச்சுவார்த்தையில் எனக்கு நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சிங்க் ஹோல் பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த மாதிரி ரோடு அன்ஈவனாக இருக்கிறது, ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிறது வந்து பல வருஷமாக இந்த விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குன்ட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. டிபிகேலுக்கும் இந்த விஷயம் தெ தெரிய வந்தப்போ அவங்க பேச்சிங் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் போயிடுவாங்க, இதுதான் காலகாலமாக நடக்குது, பெர்மனன்ட் சொல்யூஷன் இல்லாதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு சிங்கோலில் பின்னாடி புதுசாக ஒரு சிங்கோலை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஸ்டேபிள் இல்லாமல் இருக்குது.
கோலாலம்பூரில் உள்ள இந்தியர்களின் முதன்மை வணிக தலங்களில் ஒன்றான மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வு அங்குள்ள வியாபாரிகளிடையே பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நில அமிழ்வு சம்பவத்தினால் வாடிக்கையாளர்களின் வருகையின்றி பெரும்பாலான கடைகள் வெறிச்சோடி காணப்படுவதாக மஸ்ஜித் இந்தியா வர்த்தக சங்கங்களிடமிருந்து தமக்கு புகார் கிடைத்துள்ளதாக பிரபாகரன் கூறினார். எனவே இங்குள்ள வியாபாரிகள் முன்வைத்துள்ள வணிக பாதிப்பு மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஆகிய பிரச்சினைகளை முன்னிறுத்தி விரைவில் டிபிகேஎல் மற்றும் அமைச்சரவை அளவில் தாம் சந்திப்பை மேற்கொள்ளவிருப்பதாக பிரபாகரன் தெரிவித்தார்.
அவங்களோட கஸ்டமரும் சரி, அவங்களோட கடையிலோட வேலை செய்கிறவங்க நிர்வாகத்திலும் சரி, நடந்து போகிறதுக்கு வசதி இல்லாமல் பயமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜயலட்சுமி கண்டிப்பாக தேடி ஆகணும். ஆனால் அதே பட்சத்தில் இந்த இந்த சிங்க் ஹோல் பிரச்சனைக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கணும்ன்ட்டு நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ ஒரு விலாயால ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதால I will be their voice and bring to the right channel.
இதனிடையே இந்த அசம்பாவிதத்தின் விளைவாக மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள கடைகளின் வியாபாரம் படு வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சில வணிக உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
இழப்புனாக்கா எங்களை வியாபாரம் இல்லாமல் போயிடுச்சு. ஏற்கனவே எங்களை வரக்கூடிய வருமானத்தில் தொண்ணூறு பர்சன்ட் வியாபாரம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம வர ஸ்டாஃப் தான் வெளியே நிற்கிறாங்க, கஸ்டமரை விட ஸ்டாஃபாக தான் கூட நிற்கிறாங்க இப்போ.
மற்றபடி எங்கள் வியாபாரம் பெரும்பாலும் ரொம்ப அதிகமாக பாதிச்சிடுச்சு. காரணம், எல்லா மக்களும் எல்லா நடந்து வருவாங்க. இங்கே யாரும் வர்றதில்லை, வழிப்போக்கே கிடையாது. மற்றபடி கஸ்டமர்களும் ஏற்ற மாதிரி நீங்கள் வர முடியாது, இங்கேருந்து அங்கே போக முடியாது. அதனால ரொம்ப ரொம்ப வியாபாரம் பாதிக்குது. ரெண்டாவது, போலீஸ்காரங்களாம் நடக்க விட மாட்டேங்கிறாங்க. இதனால் நான் ஒன்றும் சொல்ல முடியல. வந்து கடையை பார்த்துட்டு பார்த்துட்டு அடைச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது.
இவ்விவகாரத்திற்கு அரசாங்கம் விரைந்து தீர்வு காணாவிடில் கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் எதிர்நோக்கிய அதே இக்கட்டான நிலைமைக்கு இங்குள்ள வியாபாரிகள் மீண்டும் தள்ளப்பட்டு விடுவர் என்று அவர்கள் தங்களின் மனக்குமுறலை வெளிப்படுத்தினர்.